one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் உரிய நிறங்கள் இருக்கும், அதற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களும் இருக்கும். அதே போல் அதை விளக்க வேண்டிய நிறங்கள் அப்படின்னு சில நிறங்கள் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும்போது, கன்னி அப்படின்னா திருமணம் ஆகாத பெண், கன்னி பெண் அப்படிங்கிறத முதல்ல. இது வந்து அப்போ பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ராசி இருக்குமோ அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. பொதுவாக வந்து கன்னித்தன்மையை குறிக்கிறது, ஆங்கிலத்தில் வந்து வர்ஜின் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தன்மையை குறிக்கக்கூடியது வந்து கன்னி ராசி. அப்போ கன்னி அப்படின்னாலே இந்த இடத்துல இளமை அப்படிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயத்தில் நம்ம தொடர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துடணும். ஒரு நாட்டோட இந்த இளைஞர் சக்தியை தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கல்வியில் அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு நாட்டோட இளைஞர்கள், இளம்பெண்களுடைய சக்தி வந்து பவர் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ கன்னி அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த கன்னி ராசியோட தன்மை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 12 ராசிகளுக்கு ரொம்ப முக்கியமான தன்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கார்னரில் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ராசி. அறிவு களஞ்சியம் அப்படின்னு பேர். கன்னிக்கு வந்து குடோன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. குடோன் அப்படின்னா கன்னி ராசிகளோட மிகப்பெரிய அடையாளமாக சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குடோன் தான். இந்த குடோன் அப்படிங்கிறது வேர் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம்ல, சேமிப்பு கிடங்குகள். அப்போ கன்னி ராசி அப்படின்னு பார்க்கும்போதே அவங்க வந்து அறிவை சேமித்து விளங்கக்கூடிய கிடங்குகள் மாதிரி அறிவு பொக்கிஷங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா இந்த நூலகங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு நூலகத்துக்கு போனீங்கன்னா எல்லா துறையை சேர்ந்தப்பட்ட நூல்கள் எத்தனையும் அங்கே கிடைக்கும், அறிவை வளர்த்துக்கக்கூடியது. அதனால தான் கன்னி ராசியில் பிறந்தவங்க பாதி பேர் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த அறிவாளிகளாகவும் மேதைகளாகவும் அப்படிலாம் சிறந்து விளங்குறவங்களாம் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருக்கும். சரி, இப்போ இந்த கன்னி ராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன். மிதுனத்துக்கு உரிய கிரகமும் புதன் தான், கன்னி ராசிக்கு உரிய கிரகமும் புதன் தான். சரி, அப்படி இருக்கும்போது மிதுன ராசியை விட கன்னி ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஒரு கிரகத்துக்கும் மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூல திரிகோணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடாக இருந்தால் கூட சில பேருக்கு வந்து சொந்த வீட்டில் எவ்வளோ பவர், எத்தனை பர்சன்டேஜ் பவர் அப்படின்னு பார்ப்போம்ல. அப்போ மிதுனத்தில் வந்து புதனுக்கு வந்து ஒரு 30% பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னியில் வந்து 70% பவர். ரெண்டாவது, எல்லா கிரகமும் பார்த்திங்கன்னா ஆட்சி வீடுகள் அப்படின்னு ஒன்று இருக்கும், உச்ச வீடுகள்ங்கிறது வேறு வீட்டில் போய் உச்சமாகும். ஆனால் புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுனமும் கன்னியும் தான் ஆட்சி வீடு. அதே போல் கன்னியில் தான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலே உச்சமடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிற சிறப்பை பெற்றது புதன் மட்டும்தான். இப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, புதனுங்கிறது முழுக்க முழுக்க அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ வெவ்வேறு ஆல் வாக்ஸ் ஆஃப் லைஃப், வெவ்வேறு துறையை சார்ந்தவங்களை எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நமக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் என்ன தொடர்பு இல்லை, எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு உள்ளவர்கள் தான். எல்லா பொருள்களும் இன்னொரு வகையில் தொடர்பு உள்ள பொருட்களாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது தான் புதன். அப்போது இந்த புதனுக்குரிய தன்மையை தான் இந்த kannirasi முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ இவங்க என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது புதனுக்கு உரிய நிறம் வந்து பச்சை. பச்சையிலே பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கும் நம்ம பச்சை தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கன்னிக்கு உரிய பச்சைக்கு கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து ரொம்ப கரும்பச்சை. அந்த இலையிலேயே பார்த்திங்கன்னா கரும்பச்சை நிறத்தில் இருக்கும்ல, அந்த மாதிரி பச்சை தான் வந்து புதனுக்குரிய பச்சை. அப்போ புதனுக்கு நட்பு கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, புதனுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போதே ஒரு பக்கம் வந்து சுக்கிரன், இன்னொரு பக்கம் சனி. அப்போ புதனுக்கு வந்து நட்பு கிரகமான சுக்கிரனுக்கு என்ன நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிங்க். ஏன்னா புதனுக்கு 2ஆம் இடத்துக்கு உரிய கிரகமும் துலாமுக்குரிய சுக்கிரன் தான், 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துக்குரிய கிரகமும் சுக்கிரன் தான். அப்போ இந்த kanni rasi kanni lagnam இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் முழுமையான பலன் தரக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு வந்து முழு பங்கு வந்து சேர்ந்துடும். kanni ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனி. அப்போ 5ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனியும் வந்து kanni rasi kanni லக்கணத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு கிரகமாக வந்துடுது. kanni ராசிக்கு மிக அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களில் நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறது வந்து பிங்கை வந்து நம்ம முக்கியமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் அப்படிங்கிறது வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் உரிய கிரகம். இது வந்து kanni ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் உரியது, 6ஆம் இடத்துக்கும் உரியது. இருந்தாலும் 6ங்கிறது நெகட்டிவாக இருந்தால் கூட 5ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படிங்கிற முறையில் சனிக்கு உரிய நீல நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஓரளவு 50% வந்து இதுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் தான். ஆனால் முழுமையாக நீல நிறம் வந்து அதிர்ஷ்டம் கொடுக்குமா kannirasiக்குன்னா கிடையாது. kannirasiக்கு பகை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2-3 கிரகத்தை எடுக்கலாம். பொதுவாக வந்து மஞ்சள் அப்படிங்கிறது வந்து குருவை குறிக்கக்கூடிய ஒரு நிறம் இல்லையா? அப்போ குருவுக்கு உரிய மஞ்சள் நிறம் வந்து kannirasiக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கிறது இல்லை. அதனால் மஞ்சள் நிறத்தை kannirasiக்காரர்கள் கொஞ்சம் தூரம் வச்சு விலக்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் புதனுக்கு கடுமையான பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மெயினாக என்ன எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு நிகரான பகை கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு உரிய சிவப்பு நிறத்தையும் இந்த kanni ராசியில் பிறந்தவங்க பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஜென்ரலாக இந்த நிறங்களை பற்றி தெளிவாக பார்த்துட்டு வரும்போது அந்த வேறு என்னென்னலாம் இதுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய பரிகாரங்கள், எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம், எதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதை தவிர்க்கலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். பொதுவாக வந்து இந்த kanni பெண்களுக்கு, அதாவது நிறைய பார்த்திங்கன்னா kanni பெண்கள் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் திருமணமாகாத படிக்கிற பிள்ளைகள் இருக்குல்ல, இவங்களுக்கு ஏதாவது கல்வி உதவிகளை செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒன்றா இருக்கும். கன்னிக்கு 11ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன், இன்னொரு பக்கம் 2க்கும் 9க்குரிய சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா மழைக்கோள்கள் அப்படின்னு பேர். இதுக்கு மாரி, மாரி என்றாலும் மழை தானே. சந்திரனும் சுக்கிரனும் kannirasi க்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம்ங்கிறதுனால மழை பெய்யும் போது அந்த மழை நீரை ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி எப்போதுமே வீட்டோட மேல் மாடியில் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த பூஜை செய்யக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, இந்த பூஜை செய்யக்கூடிய இடத்த வந்து அடிக்கடி மாற்றக்கூடாது. சில பேர் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் நேற்று அங்கே இருந்தது, இன்றைக்கி இங்கே இருந்தது, விளக்கேற்றுறது அந்த இடத்துல இருந்தது, இன்றைக்கி இந்த இடத்துல விளக்கேற்றுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்படியெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பூஜை ரூமையும் விளக்கேற்றக்கூடிய இடத்தையும் எங்கே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஏற்றுங்க. எங்கே கடவுள் படங்களை வச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்க அங்கே வழிபடுங்க. இதை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அதனால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், அதாவது அதிர்ஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி போகணும்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக அதாவது பூஜை செய்யும் இடத்தையும் பூஜை செய்யும் அறையையும் இந்த kannirasi யில் பிறந்தவங்க அடிக்கடி மாற்றக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. kannirasi க்கு வந்து குருவும் செவ்வாயும் கடும் பகையான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ செவ்வாய்க்கு உரிய சில அந்த மரங்கள் அப்புறம் வந்து பழங்கள்லாம் இருக்குல்ல, பொதுவாக வாழை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சந்திரன் தான் வந்து வாழைக்கு காரகத்துவமாக எடுத்துப்பாங்க. ஏன் சந்திரனை வந்து வாழைக்கு காரகத்துவமாக எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழையடி வாழை அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கன்றை ஈன்றதுக்கப்புறம் தாய் வாழை போயிடும் இல்லையா, அதனால் வந்து நிலவும் பார்த்திங்கன்னா 15 நாள் தேய்ந்து 15 நாள் வளரும். அப்போ வாழை வந்து வாழையடி வாழையாக வம்சம் தழைக்கணுங்கிறதுனால தான் என்ன பண்ணுவாங்க, சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து வாழையை வந்து தோரணமாக கட்டுறது, வாசலில் கட்டுறது, இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இது kannirasi க்கு வந்து வாழை பகை கிடையாது. இருந்தாலும் செவ்வாழை அப்படின்னு வரும்போது கொஞ்சம் யோசிக்கணும். பொதுவாக வாழை அப்படின்னாலே நம்ம வந்து சந்திரனை தான் காரகத்துவம் எடுத்துப்போம். செவ்வாழை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல செவ்வாய் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுனால இந்த செவ்வாழை சம்மந்தப்பட்டது கூடுமான வரைக்கும் வந்து வீடுகளில் தவிர்க்கிறது, செவ்வாழை பழங்களை சாப்பிட்றது கூட ஓரளவு தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறத இந்த kannirasi க்காரங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல் குருவுக்கு உரிய மஞ்சள் நிறங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மஞ்சனத்தின்னு ஒரு மரம் சொல்லுவாங்க, நொணா மரம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி மரங்களை கூட வீட்டில் வளர்க்காமல் இருக்கிறது kannirasi க்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தா கூட kanni அப்படின்னு வரும்போது kanni பெண்களுக்கும் அந்த இளைஞர் சக்திக்கும் படிப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சிறு உதவிகள் யார் யாருக்கெல்லாம் என்ன பண்ணணும் அது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக தரும் அப்படிங்கிறதுல நம்ம பண்டைய ஜோதிட நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உள்ள பரிகாரங்கள் எதுவும் பெரிய அளவுக்கு செலவுலாம் கிடையாது. எதை எதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், எதை எதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் தான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.